அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். விருச்சிக ராசியினருக்கு ராசிநாதனும் செவ்வாய், ஆறாம் இட அதிபதியும் செவ்வாய் தான். ஆகவே அவர் தற்சமயம் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் சென்றுள்ளார். எதிர்பார்க்கும் அளவுக்கு வயலில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சல் இல்லை. சந்தையில் உங்கள் விலை பொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பது சற்று கடினம். சில தருணங்களில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடும். குரு சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிப்பதால் தக்க சமயத்தில் பண உதவி கிடைக்கும். பெண்களுக்கு குரு சுக்கிரன் இருவருமே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். குடும்ப சூழ்நிலை மன நிறைவு அளிக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையலாம். வெளியூர் பயணங்களை, இரவு நேர பயணங்களை, வாகனம் ஓட்டுவதை ஒத்தி வைக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும். அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சனி ராகு கூட்டு சேர்க்கை அரசியல் துறையினருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் நீடிக்கிறது. கட்சி தலைவர்களில் செல்வாக்கு மிகுந்த ஒருவர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். அடுத்து புதிய பிரச்சனைகள் தொழிலாளர்களால் உருவாகலாம். கூட்டாளிகளினாலும் மன அமைதி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் தங்களுக்கு உண்டு. மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை அவர்கள் ஈட்டிக் கொடுப்பார்கள். அடுத்து உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரியின் கண்டிப்பு அன்றாட பணிகளில் வெறுப்பை ஏற்படுத்தும். சாதாரண தவறுகளை கூட உயர் அதிகாரிகள் தங்களுக்கு மிகவும் கடுமையாக கண்டிப்பர். ஆகவே உயர் அதிகாரிகளிடம் பழகும் போது கவனமாக பழக வேண்டும். மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது. மனதில் பாடுபட்டு உழைத்தால் கூட நிர்வாகத்தினரையும் மேல் அதிகாரிகளையும் திருப்தி செய்வது மிகவும் கடினமான காலமாக உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு விலகலாம், குழப்பம் ஏற்பட்டு விலகலாம். அதன் பின்புதான் தங்களுக்கு வரன் அமையும். தாங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய் கிழமைகளில் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.